Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
B J P எதை வேணாலும் பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினாலுல வரைக்கும் அந்த கூட்டணியில அமைச்சரையில இருந்தவர்கள் அவர்கள். அவுட் ஆஃப் கண்ட்ரோலெல்லாம் பேசலாம். அவர் அவரு Tamil Nadu out of control of ஸ்டாலினா இருக்கு. இப்ப சட்டம் ஒழுங்கு out of control of the government. இங்க எது அவர் கண்ட்ரோல்ல இருக்கு? அவர் குடும்பம் கூட அவர் கண்ட்ரோல்ல இல்லை. அதான் உண்மை. யாரோ யாரோ செயல்படுறாங்க. நீங்க யாரோ வெளிநாட்டுல போய் ஒளிஞ்சிருக்காங்களே, அவங்க எல்லாம் யாரு? அதனாலதான் சொன்ன குடும்பம் கூட அவர் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்றதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்லை, வேற தனிப்பட்ட முறையில சொல்றேன். அந்த யாரோ ரெத்தீஸ்ங்கிறாரு யாரு, இன்னொன்னு ஆகாஷ் பாஸ்கர்ங்கிறதுலாம் யாரு, அவர்களெல்லாம் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு ஏதோ சுப்ரீம் கோர்ட்ல ஒரு சின்ன ஸ்டே கிடைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் மூச்சு விடுறாங்க. அதனால அவரால் அவரை சேர்ந்தவர்களே கண்ட்ரோல் வைக்க முடியல, என்னால தூங்க முடியல, எனக்கு நைட்டு தூங்கி கிளம்புற எந்திரிச்சேன்னா என்ன நம்ம ஆளுங்க பண்ணியிருக்காங்களோன்னு பயமா இருக்கு. அவங்க அமைச்சர்கள் அடிக்கிற கூத்தோ அவங்க பேசுற பேச்சோ இதெல்லாம் கூட கண்ட்ரோல் வைக்க முடியாது. அவருடைய ஆட்சியும் அவருடைய கட்சியும் அவருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு. அதை மறைக்கிறதுக்கு அவர் Tamil Nadu out of control of பாஜக அவர் ஏதோ ஆப்சென்ட் மைண்டடா தவறுதெல்லாம் சொல்லியிருக்காரு.